Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3.5 ஏக்கர் அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடில் தமிழ்நாடு கேரளா பார்டருங்க. அந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, ரோட்டுக்கு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கேரளா. ரோட்டுக்கு ரைட் சைடில் ஜஸ்ட்டு தார் ரோடுலேருந்து ஒரு 100 மீட்டர்லேயே இந்த தோப்பு வந்து நம்மளுக்கு வந்துடுதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே நம்மளுக்கு வந்துடுது. தென்னை மரங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அருமையான காப்பில் இருக்குதுங்க. வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மோடம் போட்டிருந்ததுனால இந்த மாதிரி ஒரு இதாக ஒயிட்டாக தெரியுதுங்க. பச்சை பசேர்னு பசுமையாக தோப்பு இருக்குதுங்க. அதே பாருங்கள், கீழே இருந்து காட்டும்போது அந்த பசுமை தெரியுது. தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா காப்புங்கிறது நல்ல ஒரு அருமையான காப்பாக இருக்குதுங்க. தென்னை மரங்களுக்கு வயசெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 வயசு மரங்க தானுங்க. நேரில் வந்து நீங்கள் லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தோப்பு, அதாவது வந்து இப்போ வந்து தென்னை மரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைக்கால் அப்படின்பாங்க. இந்த டைமில் தென்னை மரங்களில் அதிகமாக காய் இருக்காதுங்க. அப்படி இருக்கிற கடைக்கால் டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் அனைத்துமே பசுமையாகவும் நல்ல ஒரு காப்பு தன்மையோடவும் இந்த தோப்பு வந்து இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணறுனா நம்ம லேண்டை வந்து நம்ம நீட்டாக தனியாக ஃபென்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணிக்கு வந்து குறையவே இல்லைங்க. இப்படிப்பட்ட லேண்டை வந்து உடனடியாக விசிட் பண்ணுங்கள். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 45 லட்சம் தான் விலை சொல்கிறாருங்க. நேரில் வந்து பேசும்பொழுது அதிலிருந்தும் நல்லாவே குறைய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் முடிஞ்சளவு எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தரமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லேண்ட் பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.